அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். எகிப்து தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் நம் அருகில் வசிக்கிறார். குருடருக்கும் செவிடருக்கும் சுகம் தந்தார் அதிசயம்.
குருடருக்கும் செவிடருக்கும் சுகம் தந்தார் அதிசயம். ஒரு சொல்லாலே மரித்தோரை எழுப்பினார் அதிசயம். ஒரு சொல்லாலே மரித்தோரை எழுப்பினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். பாவியான என்னையும் உயர்த்தினார் அதிசயம். பாவியான என்னையும் உயர்த்தினார் அதிசயம். ஏழை என் மீதும் நேசக்கரம் நீட்டினார் அதிசயம். ஏழை என் மீதும் நேசக்கரம் நீட்டினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் நம் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம்.
அடைகிறான். ஆனால் கடவுளுடைய ஒரு தூசிக்கு அவன் சமமா இல்லை. கடவுள் நடந்து செல்லுகிற பொழுது எழும் தூசிக்கு அவன் சமம் இல்லாதவன். ஆனால் அமைதியார் மகளே, மகளே அமைதியார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
அறிவு தெளிவோடு விழிப்பாயிருங்கள்.
அறிவு தெளிவோடு விழிப்பாயிருங்கள்.
உங்கள் எதிரியாகிய அலகை
உங்கள் எதிரியாகிய சாத்தான்
யாரை விழுங்கலாம் என
யாரை விழுங்கலாம், யார் வாழ்க்கையை கெடுக்கலாம், யாரை சாகடிக்கலாம், யாரை தற்கொலைக்கு தூண்டலாம், யாரை கடன் பிரச்சனையில வச்சு சாகடிக்கலாம், யார் கணவன் மனைவிக்குள்ள சண்டையை மூட்டி விடலாம், குழந்தை இல்லாம பண்ணி வாரிசை தடுத்துடலாம். அப்படி அவன் கர்ஜிக்கும் சிங்கம் போல நம்மை சுற்றி வந்து கொண்டே இருக்கிறானாம். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அமைதியாருன்னு சொல்லிட்டேன். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆக பைபிள் சொல்லுகிறது, அவன் உன்னை சுத்தி சுத்தி வாரான், ஆனா நீ என்ன பண்ணு, எதிர்த்து நில். நீ எதிர்த்து நின்றால் அவன் ஓடி போவான்.
ஆமென்.
லூக்கா சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் இறைவசனத்தில் ஆண்டவர் நமக்கு ஒரு வல்லமையை கொடுக்கிறார் பாருங்க. பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் இளம் சிங்கங்களை மிதிக்கவும் நான் உங்களுக்கு அதிகாரம் வழங்குகிறேன். இன்றைக்கு காலையிலிருந்து நீங்கள் கண்கூடாக பார்த்து கொண்டிருப்பது இயேசு உங்கள் நடுவில் இறங்கி செய்து கொண்டிருக்கிற புதுமைகள். அதிதூதரான புனித மிக்கேல் உங்கள் நடுவில் இறங்கி அவர் பணி செய்து கொண்டிருக்கிறார். நற்கருணை ஆண்டவருடைய வல்லமை உங்கள் குடும்பங்களை தாக்கி சுகப்படுத்தி கொண்டிருக்கிறது. இப்ப இந்த மகளுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன? அங்கலாய்ப்பு. அங்கலாய்ப்பு அப்படின்னா எனக்கு வாழ்க்கையே இல்லையே, எல்லாம் முடிஞ்சு போச்சே, நண்பர்களை இழந்தேன், கணவனை இழந்தேன், பிள்ளைகளை இழந்தேன், சொத்தை இழந்தேன். எல்லாத்தையும் இழக்கும் பொழுது ஒரு ஆன்மா இப்படி அங்கலாய்ப்புக்கு போகும். இனி எனக்கு எதிர்காலமே இல்லை, இனி மீண்டு வருவதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை என்று நம்புகிற ஒரு ஆன்மா இப்படி கட்டப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஆனால் வசனம் சொல்லுகிறது, பிசாசை எதிர்த்து நில்.
இந்த நேரத்தில் யார் பட்டாசு வச்சாங்கன்னு தெரியல. பிசாசை எதிர்த்து நில். சொல்லுங்க, நான் எதிர்த்து நிற்பேன்.
எதிர்த்து நிற்பேன்.
ஆண்டவர் கொடுக்கிற வல்லமையால் பிசாசை எதிர்த்து நிற்பேன்.
ஆண்டவர் கொடுக்கிற வல்லமையால் பிசாசை எதிர்த்து நிற்பேன்.
அவர் கொடுக்கிற வல்லமையினால் பிசாசை நான் ஜெயிப்பேன்.
அவர் கொடுக்கிற வல்லமையினால் பிசாசை நான் ஜெயிப்பேன்.
மந்திரம் என்னை ஒன்றும் செய்ய போவதில்லை.
மந்திரம் ஒன்றும் செய்ய போவதில்லை.
தந்திரங்கள் என்னை ஒன்றும் செய்ய போவதில்லை.
தந்திரங்கள் ஒன்றும் செய்ய போவதில்லை.
இயேசு என்னோடு இருக்கிறார்.
இயேசு என்னோடு இருக்கிறார்.
நீங்கள் பயப்படாதீங்க. நீங்கள் எதிர்த்து நின்றீங்கன்னா அவன் ஓடி போவான் என்று ஏசப்பா சொல்றார். நீ பயந்தனா உன் மேல வந்து உக்காந்துருவான். எதிர்த்து நில். சும்மா எதிர்க்க கூடாது. இயேசுவின் ரத்தத்தை கொண்டு, இயேசுவின் வார்த்தையை கொண்டு, இயேசுவின் நாமத்தை கொண்டு அவனை எதிர்க்கணும். நீங்க ஜெபிக்கும் போது என்ன சொல்லணும்? இயேசுவின் ரத்தம் என்னை என் மேல் இருக்கிறது. பிள்ளைங்களுக்கு சிலுவை, இப்ப நான் எல்லாருக்கும் சிலுவை போடுறேன். கொஞ்சம் பேர் கீழே விழுறீங்க, ஏன் தெரியுமா? இயேசுவின் ரத்தத்தில் உன்னை முத்திரையிடுகிறேன். பிசாசு ஓடுறான். இயேசுவின் ரத்தத்தில், இயேசுவின் ஆவியில் நீங்கள் ஜெபிக்க வேண்டும். Praise the Lord. சில பேர் இருப்பானுங்க, நல்லா சாராயம் குடிச்சிட்டு வந்து சண்டை போடுவாங்க தைரியமா. காலையில் நல்லா இருக்கும்போது அவங்களுக்கு தைரியம் இருக்காது, குடிச்சாதான் தைரியம் வரும். Praise the Lord. அதே போல ஆவியானவரை நீங்கள் குடிப்பீர்கள் என்றால் வல்லமையாய் மாறுவீர்கள். உங்கள் உதட்டிலிருந்து வருகிற வார்த்தை ஆவியிலிருந்து வருவதனால் பிசாசு அலறி ஓடுவான். நீங்கள் இப்பொழுது இருப்பது போல நோயோடோ கஷ்டத்தோடோ இருக்க மாட்டீர்கள். இந்த கூட்டத்தில் இருபத்தி ரெண்டு பேருக்கும் மேலாக பெரிய கடன் பிரச்சனையில் மாட்டிக்கொண்டு தவிக்கிறீர்கள். அவர்கள் மட்டும் இருக்கிற இடத்துல எழுந்து நிற்பீர்களா? கடன் பிரச்சனையில் இருபத்தி ரெண்டு குடும்பங்கள் சிக்கி தவித்து அதை அடைப்பதற்கு வழி இல்லை, தீர்ப்பதற்குரிய மார்க்கம் இல்லை. நீ உக்கார்ல. இருபத்தி ரெண்டு பேரும் ஆண்டவர் சொல்லியிருக்காரு, அவங்க மட்டும் முன்னாடி வருவீங்களா? உங்களுக்கு அந்த இடத்திலிருந்து வெளியே வாங்க, ப்ளீஸ் கம். எந்திரிச்சு நின்னவங்க கூச்சப்படாம முன்னாடி வாங்க. ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
இந்த பிள்ளைகளுக்காக கரங்களை உயர்த்தி செபிப்போமா? நீங்கள் மனதில் உருக்க உருக்கத்தோடு செபியுங்கள். இயேசுவின் இரத்தத்தினால் எனக்கு விடுதலை உண்டு. இயேசுவின் வார்த்தையினால் எனக்கு விடுதலை உண்டு. எனக்கு வழி எப்படி பிறக்கும்? இயேசு சொல்றார், நானே வழியாக இருப்பேன், நானே உன்னை தப்புவிப்பேன். கடன்னு வந்த உடனே உன் சொந்தெல்லாம் உன்னை விட்டுட்டு போச்சு இல்ல, உன் சொந்த உறவுகள் உன்னை கைவிட்டார்கள் அல்லவா, உனக்கு ஒரு படிப்பினை வந்திருக்கிறது அல்லவா, எங்கே புத்தி கெட்டு போய் காசை அள்ளி அள்ளி செலவழிச்சேன், யாருக்கோ கொடுத்து திரும்பி வரல. உனக்கு இப்பொழுது ஆண்டவர் துணை தேவை. கண்களை மூடி செபிங்க. ஹல்லேலூயா. நேசரேவும் தீரு பாதம் அமர்ந்தே நிம்மதி நிம்மதியே ஆர்வமுடனே
அமர்ந்தேன் நிம்மதி நிம்மதியே ஆர்வமுடனே பாடி துதிப்பேன் ஆனந்தம் ஆனந்தமே.
ஆர்வமுடனே
ஆர்வமுடனே பாடி துதிப்பேன் ஆனந்தம் ஆனந்தமே. அடைக்கலமே அதிசயமே ஆராதனை ஆராதனை. அடைக்கலமே அதிசயமே ஆராதனை ஆராதனை. நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா உம் வல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா.
நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா. நல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா.
நல்லவரே நன்மை செய்தவரே நன்றி நன்றி ஐயா.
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 வல்லவரே
வல்லவரே நல்லவரே
நல்லவரே ஆராதனை ஆராதனை.
ஆராதனை ஆராதனை.
பலியான செம்மறி பாவங்கள் எல்லாம் சுமந்து தீர்த்தவரே. பலியான செம்மறி பாவங்கள் எல்லாம் சுமந்து தீர்த்தவரே. பரிசுத்த இரத்தம் எனக்காக அல்லோ, பாக்கியம் பாக்கியமே. பரிசுத்த இரத்தம் எனக்காக அல்லோ, பாக்கியம் பாக்கியமே. பரிசுத்தரே படைத்தவரே ஆராதனை ஆராதனை. நேசரே படைத்தவரே.
படைத்தவரே ஆராதனை ஆராதனை.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அன்புக்குரியவர்களே, நீங்கள் பிசாசை எதிர்க்க கற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவருடைய வார்த்தை டெய்லியும் படிங்க. ஒரு தளர்வு வரும்பொழுது ஆண்டவர் சொன்னாரே, சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே, நான் உன்னோடு இருப்பேன்னு சொன்னார்.